பிரசங்கி பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு மறுபடியும் போகாததற்கு முன்னும் அவரை உன் வாலிப பிராயத்திலே நினை என்று சொல்லி ஆண்டவர் வாலிபர்களுக்கு ஒரு கட்டளை கொடுத்திருக்கின்றார். எப்படி மனிதனை இந்த மண்ணினாலே உண்டாக்கி தன்னுடைய ஜீவ சுவாசத்தை ஊதி தன்னுடைய ஆவியை கொடுத்து ஒரு ஜீவ ஆத்துமாவை ஆண்டவர் உருவாக்கி வைத்திருக்கின்றார். ஒரு மனிதன் மூன்று தன்மையிலே காணப்படுகிறான். ஆவி, ஆத்துமா, சரீரம். சரீரம் பூமியிலிருந்து எடுக்கப்பட்டது, அது மறுபடியுமா பூமிக்கே போயிடும். ஆவி தேவன் தந்தது, அந்த ஆவி மறுபடியும் தேவனிடத்திலே போய்விடும். ஆனால் ஆவியும் சரீரமும் சேர்ந்து ஒரு ஜீவ ஆத்துமா என்று சொல்லி ஒன்றை ஆண்டவர் நமக்குள்ளே வைத்திருக்கின்றார். அந்த ஜீவ ஆத்துமாதான் நாம். அதுதான் ஒரு உண்மையான ஒரு மனிதனுடைய காரியம் என்னவென்று சொன்னால் ஆத்துமா. அந்த ஆத்துமாவிற்கு மரணமே இல்லை, அதற்கு முடிவே இல்லை. அந்த ஆத்துமா தான் நரகத்துக்கு போகும், இல்லைன்னா அந்த ஆத்துமா தான் பரலோகத்துக்கு போகும். எனவே ஆண்டவர் இந்த வசனத்திலே வாலிபர்களுக்கு ஒன்றை சொல்லுகின்றார். பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த சரீரம் பூமிக்கு போகாததற்கு முன்னும், தேவன் தந்த ஆவி மறுபடியும் அவரிடத்துல போகாததற்கு முன்னும் நீ உன் சிருஷ்டிகரை நினை, உன்னை படைத்தவரை மறந்து விடாதே என்று சொல்லி அவரை எப்பொழுதும் உன்னுடைய ஞாபகத்திலே வைத்துக்கொள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு நாள் நாம் மரிக்கத்தான் போகின்றோம். நாம் மரிப்பதற்கு முன்பதாக இந்த உலகத்திலே வாழ்கின்ற இந்த நாட்களிலே நம்மை படைத்த ஆண்டவரை, நம்மை படைத்த இயேசு கிறிஸ்துவை நாம் உண்மையாய் அவரை நோக்கி பார்த்து அவரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நாம் பரலோகத்திலே நித்திய நித்தியமாய் வாழ்வோம் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.